மலையகத்தை பற்றி பேசும்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் மலையகத்தை மாற்ற போகிறோம், பல்வேறு பல்வேறு புரட்சிகளை உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்காண்டி போய் பேசக்கூடாது. இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் வந்து அழகாக பேசி சொல்லியிருந்தார், 1700 ரூபா சம்பளம் நாங்கள் வழங்க போகிறோம் தோட்ட தொழிலாளர்களுக்கு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது, ஜனாதிபதி அவர்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே உட்கார்ந்திருக்க ஆளுங்கட்சியில் இருக்க அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட, குறிப்பாக மலையக பிரதிநிதிகள் கிட்ட, ஏங்க நாங்கள் 1700 ரூபா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும் போது நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க ஜீவன் தொண்டமான் காட்டி கொடுக்குறாரு, நாங்கள் வந்து 2138 ரூபா வழங்கணும்னு. இப்போ நான் சவாலே விடுறேன், ஜனாதிபதி மட்டும் இல்லை, யார் வேணாலும் முடிஞ்சா நீங்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிட்ட பேசி ஒரு ரூபா அதிகரிச்சு காமிங்க பார்ப்போம் அடிப்படை சம்பளத்தில். மலையக மக்கள் வந்து இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படல, மலையக மக்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகளாக தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ என்ன திட்டுறனால மலையக மக்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போறது இல்லை. இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்த அழகான ஒரு கண்கட்டி வித்தை. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தலவாக்கலையில் சொன்னார், மக்களுக்கு காணி உரிமை வழங்கி ஆகணும். ஆனால் எங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த இடத்துலையும் தெரியல அந்த காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு எங்க இருக்கு. இன்னைக்கு இந்த நாட்டில் இலவச கல்வி கிடைச்சிருக்குன்னா அது மலையக மக்களோட ரத்தமும் வேர்வையினால தான் இந்த இலவச கல்வி கிடைச்சிச்சே தவிர வேற எந்த விதமான வருமானமும் இல்லை அந்த காலத்தில். எங்களை பொறுத்த வரைக்கும் கெஞ்சி கேட்டா பிச்சை, துணிஞ்சு கேட்டா உரிமை. நாங்கள் துணிஞ்சு தான் கேட்கிறோம். நானும் கவனிச்சேன், மலையகத்தை பற்றி பேசும்போது இந்த வரவு செலவு திட்டத்தில் மலையகத்தை மாற்ற போகிறோம், பல்வேறு பல்வேறு புரட்சிகளை உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்காண்டி போய் பேசக்கூடாது, அது தப்பு. நான் ஏன் சொல்கிறேன்னா, முதலாவதாக ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை பற்றி பேசியிருந்தாங்க. நம்ம வந்து நன்றியோடு இருக்கணும். இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து இலங்கை அரசாங்கம் கட்டுறது கிடையாது. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு நன்கொடை. அதனால இந்த தருணத்தில் அரசாங்க சார்பாகவும் சரி, மலையக மக்கள் சார்பாகவும் சரி, நான் இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய மக்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கு. கௌரவ அமைச்சர் இங்கே இல்லை, ஆனால் கட்டாயம் அவர் பதிலளிப்பார் நான் நம்புறேன். எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க காமிச்சிருக்க பட்ஜெட்ல 266 மில்லியன் தொகை காமிக்கப்படல. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸை கட்டுவாங்கன்னு தான் எனக்கு ஒரு கேள்வி. இல்லை, அதை சரி கட்டாவிட்டால் கட்டாயம் நம்மளுக்கு அந்த ப்ரொசீஜரில் ஒரு பிரச்சனை வரும், ஸ்மார்ட் கிளாஸும் கிடைக்கிறது கிடைக்காம போயிடும். தயவு செய்து அமைச்சர் அதை பார்க்கணும்னு ஒரு கோரிக்கை விடுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் வந்து அழகா பேசி சொல்லியிருந்தார், 1700 ரூபா சம்பளம் நாங்கள் வழங்க போகிறோம் தோட்ட தொழிலாளர்களுக்கு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது, ஜனாதிபதி அவர்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே உட்கார்ந்திருக்க ஆளுங்கட்சியில் இருக்க அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட, குறிப்பாக மலையக பிரதிநிதிகள் கிட்ட, ஏங்க நாங்கள் 1700 ரூபா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும் போது நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க ஜீவன் தொண்டமான் காட்டி கொடுக்குறாரு, நாங்கள் வந்து 2138 ரூபா வழங்கணும்னு. அது எப்படி இப்போ ஜனாதிபதி 1700 ரூபான்னு சொன்னோன்னே உடனே வா வெல் டன்.
அது எப்படிங்க சாத்தியம்? அது தப்பு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்கிறேன். அது வந்து private sector, RPCs, regional plantation companies, அவங்கள பொறுத்த வரைக்கும் நெகோஷியேட் பண்ணி தான் சம்பளத்தை உயர்த்தணும். நாங்கள் வந்து 1700 ரூபா சம்பளம்னு சொல்லும்போது நாங்கள் சொல்லியிருந்த விஷயம் 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ஊக்குவிப்பு தொகை அடிப்படையில் வரும்னு. ஆனால் அப்போ நாங்கள் இந்த 1700 ரூபா சம்பளத்தை வழங்கணும்னு நினைக்கும் போது கூட கம்பெனியோட பேசி எங்களால் 1350 ரூபா, அதாவது அடிப்படை சம்பளம் பேசிக் சேலரி 1350 ரூபாய்க்கு அதிகரிச்சு. இப்போ நான் சவாலே விடுறேன், ஜனாதிபதி மட்டும் இல்லை, யார் வேணாலும் முடிஞ்சா நீங்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிட்ட பேசி ஒரு ரூபா அதிகரிச்சு காமிங்க பார்ப்போம் அடிப்படை சம்பளத்தில். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. பெருந்தோட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், மலையக மக்கள் வந்து இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படல, மலையக மக்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகளாக தான் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளர் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துல அரசாங்கம் தலையிடணும், அது நிரந்தர தீர்வு. நான் ஏன் இதை இங்க சொல்றேன்னா, இங்க இருக்க மலையக பிரதிகள் கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்னதான் என்ன விமர்சிச்சாலும், கடந்த அரசாங்கத்தை குறை சொன்னாலும், இது வரைக்கும் வந்திருக்க அரசாங்கம் எல்லாத்தையும் தப்பு சொன்னாலும், நான் வந்து உங்கள்கிட்ட முழுமையா ஒரு ஆலோசனையை தான் கொடுக்குறேன். நிரந்தர தீர்வுகளை எடுங்க. இப்ப என்ன திட்டுறனால மலையக மக்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போறது இல்லை. கடந்த அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதியை விமர்சிக்கிறதுனால மலையக மக்கள் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் வரப்போறது கிடையாது. தீர்வுகளை நோக்கி நீங்க பயணிங்க, நாங்களும் உதவி செய்யறோம் தானே நான் சொல்றேன். இப்ப இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்த அழகான ஒரு கண்கட்டி வித்தை. நான் ஏன் இதை சொல்றேன்னா, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து 1700 ரூபாய் சம்பளம் வழங்கணும்னு சொன்னாரு. அதே மாதிரி நான் பார்த்தா 1800 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க, அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ். வரவேற்க வேண்டிய விஷயம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த 1800 மில்லியன் எங்க இருந்து வந்துச்சு? நான் வந்து கடந்த அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கும் போது 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருந்துச்சு காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு, அதாவது அந்த காணி உரிமை திட்டத்துக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அதுல தெரிய வந்துச்சு 2000 மில்லியனை வச்சு தான் எங்களால் காணி உரிமை பத்திரங்களை வழங்க முடியும், பாக்கி 2000 மில்லியனை நாங்கள் வந்து உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு பாவிப்போம். ஆனால் அந்த 2000 மில்லியன் ஏற்கனவே கடந்த அரசாங்கத்தில் நான் அமைச்சராக இருக்கும்போது இருந்திருக்கு. அதில் கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாரையும் பாதியில் நிப்பாத்திட்டு இதுக்கு ஆதாரம் அந்தந்த ஏஜி ஆஃபீஸ் கிட்ட மக்களே போய் விசாரிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தோம், கல்விக்கு தான் கொடுத்தோம். அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இப்போ திருப்பி கொண்டு வந்திருக்கீங்க, பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, இதை வச்சு இந்த சலுகை ரீதியான திட்டங்களை கொண்டு வரதுக்கு பதிலாக இந்த 1800 மில்லியனை நீங்கள் வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் பயன்படுத்தினா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆனால் அது நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்கிற மாற்றத்தை விட மிக சிறந்த மாற்றம் எதுனா மக்களுக்கு காணி உரிமை வழங்குறது. நாங்கள் இதை ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். கடந்த வருஷம் உண்மைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் இந்த காணி உரிமை வழங்குற விஷயத்துல. கேபினெட்லையும் நாங்கள் அமைச்சரவையிலையும் நாங்கள் அதுக்கு அனுமதி எடுத்திருக்கோம். இப்போ ஒரு சின்ன உதாரணம், எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல, கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தலவாக்கலையில் சொன்னார் மக்களுக்கு காணி உரிமை வழங்கி ஆகணும். ஆனால் எங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த இடத்துலையும் தெரியல அந்த காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு எங்க இருக்கு, அதை யாராச்சும் கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 2,04,000 ஹெக்டேர் இருக்கு. இதை நாங்கள் பல்வேறு தடவை சொல்லியிருக்கோம். இந்த பெருந்தோட்ட பகுதியை எடுத்துக்கிட்டோம். அந்த பெருந்தோட்ட பகுதியில் 2,04,000 ஹெக்டேர்ல மக்களுக்கு 10 பேர்ச் மீனி கொடுத்தா கூட 4,777 ஹெக்டேர் தான் பயணம். ஆனா அதனால பெருந்தோட்ட பகுதிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் மலையக மக்கள் அந்த சமூகத்தின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். நாங்க ஏன் இதை சொல்றோம்னா, இன்னைக்கு வந்து இப்ப எனக்கு முன்னால பேசின உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவங்க அந்த லைன் ரூம்ல வாழ்றாங்க. ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. லைன் ரூமா இருந்தாலும் தனி வீடு திட்டமா இருந்தாலும் அதுல இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் அங்க வாழ முடியும். தோட்டத்துல வேலை செய்யலைன்னா அங்க இருக்க முகாமையாளர், மேனேஜர், அவங்க வந்து அங்க அந்த நபரை வந்து வெளியாளுன்னு தான் சொல்றாங்க. அவங்க எப்படி வெளியாளா இருக்க முடியும்? பரம்பரை பரம்பரையா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்துல இந்த சபையில பல்வேறு இனத்தை சார்ந்த மக்கள் நம்ம இங்க இருக்கோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரே அடையாளம் இலங்கையர். எதிர்கட்சியில கூட வைத்தியர் அவர்கள் இருக்காரு. அவரை நான் மதிக்கிறேன். ஆனா அதே நேரத்துல ஒரு விஷயம் சொன்னாரு, மலையக மக்கள் வந்து கப்பல்ல இருந்து இங்க வந்தவங்க, அவங்க வந்து வெளியே, அதை எங்களால ஏத்துக்க முடியாது. ஆனா அது சம்பந்தமா நாங்க ஆக்ரோஷப்பட போறது இல்லை, கோவப்பட போறது இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு மத்தவங்க நினைக்கிறது தான் அவரு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க இலங்கை நாட்டின் பிரஜைகள். நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து இந்தியால இருந்து தான் வந்திருக்கோம், நாங்க இந்தியர்கள் தான். அது தப்பு. 200 வருஷம் நாங்க இங்க வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நாட்டுல இலவச கல்வி கிடைச்சிருக்குன்னா அது மலையக மக்களோட ரத்தமும் வேர்வையினாலதான் இந்த இலவச கல்வி கிடைச்சிச்சே தவிர வேற எந்த விதமான வருமானமும் இல்லை அந்த காலத்துல. நீங்க எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு டூரிசம் இருக்கு, சுற்றுலா இருக்கு, நம்மளுக்கு ஃபாரின் ரெமிட்டன்ஸ் இருக்கு, நம்மளுக்கு பல்வேறு ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ரெவென்யூ இருக்கு. ஆனா 200 வருஷத்துக்கு முன்னால நம்மளுக்கு என்ன வருமானம் இருந்துச்சு? தேயிலை, ரப்பர், பெருந்தோட்ட பகுதியில இருந்து வந்த வருமானம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு கூட இந்த நாட்டோட ஜிடிபி எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 12% தேயிலையில இருந்து வருது. ஆனா அதுல வேலை செய்யற மக்கள் அவங்களுக்கு எவ்வளவு சதவீதம் இந்த ஜிடிபியில இருந்து வழங்குறாங்க வரவு செலவுக்கு? இப்ப ஒருத்தர் ஒரு உறுப்பினர் அவர்கள், கௌரவத்துக்குரிய உறுப்பினர் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு, இந்த அரசாங்கத்தில் நாங்கள் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு மலையக மக்களுக்கு வழங்கியிருக்கோம். அது ஒரு தவறான விஷயம். இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலையக மக்கள் சம்பந்தமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட மலையக மக்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்கின நிதி ஒதுக்கீடுல 67% இந்திய அரசாங்கம் கொடுக்கிற காசு. அப்படி இருக்கும்போது மலையக மக்களுக்கு போதுமான அளவு அங்கீகாரம் கிடைக்கலன்னு தான் நான் சொல்ல முடியும். இறுதியாக இந்த வரவு செலவு திட்டமும் இந்த மலையக மக்கள் சம்பந்தமான ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். எங்க நம்ம இந்த உட்கட்டமைப்பு வசதி எவ்வளோ பண்ணாலும் சரி, நம்ம எவ்வளோ வீடுகள் கட்டினாலும் சரி, இந்த வீட்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க 10,000 வீடு கட்டினாலும் சரி, 20,000 வீடு கட்டினாலும் சரி, 1,00,000 வீடு கட்டினாலும் சரி, மலையக மக்களோட வாழ்க்கை மாறாது. மாறணும்னா அவங்களுக்கு காணி உரிமை கட்டாயம் வழங்கியாகும். காணி உரிமை மட்டும் இல்லாம கல்விக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இப்ப வீடமைப்புக்கு 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க அரசாங்கத்தில். இப்போ ஒரு வீடு 32 லட்சம் ரூபாய் கட்டுறதுக்கு, அப்படி பார்த்தா கூட 3500 மில்லியன் வீட்டு 3500 மில்லியன் நிதி ஒதுக்கீடுக்கு நம்மளால 1250 இல்லாட்டி 1300 வீடுகள் தான் கட்ட முடியும். ஆனா கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த வருஷம் நாங்கள் 4350 வீடுகள் கட்டுறாங்க. பிரச்சனை இல்லை. நான் வந்து என்ன சொல்றேன், நான் வீடமைப்பு சம்பந்தமா உங்களை நான் விமர்சிக்க போறது கிடையாது. ஏன்னா எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், வீடமைப்பு நம்மளுக்கு ஒரு தீர்வு இல்லை. தீர்வு நம்மளுக்கு தேவைன்னா கட்டாயம் காணியை பிரிச்சு மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நிரந்தர தீர்வு. ஏன்னா அந்த காணியை பாவிச்சு நாளைக்கு அவங்களோட கல்வித்திறனையும் ஏற்ற முடியும். பல்வேறு விடயங்கள்ல அவங்களால முன்னால் வந்து நிற்க முடியும். நாங்கள் வந்து அதை ஒன்றும் பிச்சையா கேட்கல, அதை நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சதுக்கு எங்களோட அங்கீகாரமாக தான் கேட்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கெஞ்சி கேட்டால் பிச்சை, துணிஞ்சு கேட்டால் உரிமை. நாங்கள் துணிஞ்சு தான் கேட்குறோம் காணி உரிமை. ஏன்னா இன்னைக்கு வந்து சில நபர்கள் வந்து 7 வருஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா அவங்களுக்கு வந்து காணி வழங்குறாங்க. நாங்கள் 200 வருஷம் இங்கே வாழ்ந்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு தெரியணும் இன்னொரு விஷயமும் இருக்கு. இன்னைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க 1700 ரூபா சம்பளம் வழங்குறாங்க. நான் ஏற்கனவே இந்த சம்பள பிரச்சனையை பற்றி பேசியிருக்கேன். நான் என்ன சொல்றேன், ஒரு நிரந்தர தீர்வு வரணும்னா இந்த ஏலம் விடுறதை நிப்பாட்டும். 1000, 1500, 1700, 2000, 2500. ஏன்னா நீங்களும் ஆரம்பத்தில் 2138 ரூபா சொன்னீங்க. ஆனால் கடவுள் எப்படி வேலை செய்யறான்னு பாருங்க. 2138 ரூபான்னு சொன்னவரே 1700 ரூபான்னு சொல்ல வச்சுட்டாங்க. அதான் அரசியல்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு வேடிக்கையான விஷயம், இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தோம் தான் எனக்கும் அது தெரிஞ்சிச்சு. 65 வருஷம் சோசியலிசத்தை நீங்க கட்டி காத்தீங்க. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் எல்லாம் லிபரலைஸ் பண்ணி ஃபுல்லா லிபரலிசம் தான் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இந்த வீடமைப்பு சம்பந்தமா இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வந்து வீடு கட்டலன்னு. அது ஒரு தவறான விஷயம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு தீர்வு எடுக்கணும்னா இன்னொருத்தரை தாழ்த்தி தான், இன்னொருத்தர் வந்து பண்ணவே இல்லை அப்படி சொல்லி தான் தீர்வு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அமைச்சு உங்ககிட்ட இருக்கு, நீங்கள் போய் எடுத்து பாருங்க. 1972ல இருந்து 66,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, தனி வீடுகள். அதில் 15,000 வீடுகளுக்கு மட்டும்தான் காணி உறுதி பத்திரங்கள் இருக்கு. பாக்கி 50,000க்கு கட்டாயம் வழங்கி ஆகணும். அது நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா உங்களுக்கு 5 வருஷம் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பல்வேறு அரசாங்கங்கள் வந்திருக்கு, பல்வேறு ஜனாதிபதிகள் வந்திருக்காங்க, பல்வேறு அமைச்சர்களும் இருந்திருக்காங்க. ஆனால் நீங்க எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, என்னதான் நம்ம வந்து இவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சாலும், என்னதான் இவ்வளோ மாற்றங்கள் கொண்டாந்தாலும் ஏன் ஒரு நிரந்தர மாற்றம் மலையக மக்களுக்கு வரல? ஆனால் அதுலயும் நான் சொல்றேன், அது நீங்க பார்க்குற கண் பார்வை தான் தப்பே தவிர அங்க உனக்கு நடக்கிற விஷயம் வேற. ஏன்னா நீங்க எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. நான் போன பாராளுமன்ற அமர்வுலையும் நான் எடுத்து சொல்லியிருந்தேன், மலையக மக்களை பொறுத்த வரைக்கும், மலையக சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10% தான் தோட்ட தொழிலில் ஈடுபட்டு, பாக்கி 90% வேற வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தீர்வு என்ன? இன்னைக்கு நம்ம அதை தான் கவனிக்கணும். ஆனா நம்ம இன்னும் தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட தொழில் அதை வச்சுதான் நம்ம எல்லாரும் அரசியல் பண்ணிட்டு இருக்கோமே தவிர அந்த மலையக சமூகம்னு நம்ம யாரும் பார்க்க மாட்டோம். இப்ப இன்னைக்கு கூட மலையக பிரதிகள் ஆளுங்கட்சியிலையும் இருக்காங்க, எதிர்த்தரப்புலையும் இருக்காங்க. எங்க எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் யார் எந்த கட்சியில இருந்தாலும் நம்ம ஒரு புரிந்துணர்வுக்கு வந்தாகணும். மலையக மக்களுக்கு நாங்க இந்த மாதிரி தான் செயல்பட போறோம். அவங்களுக்கு ஒரு short term, mid term, long term plan போட்டாங்க. நாங்க அமைச்சரவையில் இருக்கும் போது மலையக சாசனம்னு ஒண்ணு உருவாக்கு. அந்த மலையக சாசனத்தை உருவாக்குனது வந்து ஒரு அரசியல்வாதியா நான் கிடையாது. அந்த மலையக சாசனம் அப் கண்ட்ரி சார்ட்டர் அதை உருவாக்குனது புத்திஜீவிகளும் சிவில் சொசைட்டிஸும் எல்லாரும் சேர்ந்து தான் உருவாக்கு. அதில் நாங்கள் தெளிவெழுதிருக்கோம். தயவு செய்து கௌரவ சமந்த வித்யாரத்ன அவர்கள் அமைச்சியில் இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து பாருங்க. அதுக்கு அமைச்சரவை அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. அந்த மலையக சாசனத்துல தெளிவா எழுதியிருக்கோம், 5 வருஷத்துல என்ன பண்ண முடியும், 15 வருஷத்துல என்ன பண்ண முடியும், 30 வருஷத்துல என்ன பண்ண முடியும். Change is not overnight, it takes time, but more than time it takes political will, conviction and resilience. And beyond all of that we do need to come together on certain aspects. உங்களுக்கு என்ன பிடிக்குது, உங்களுக்கு என்ன பிடிக்கல, அது ரெண்டாவது கட்டம். எனக்கு அதை பத்தி கவலை. ஆனா நம்ம ஒரு சமூகத்தை பிரதித்துவப்படுத்தும், அந்த சமூகம் பின்தங்கின சமூகம். வெறுமனே 30% குழந்தைங்களுக்கு தான் ஆக்சஸ் டு குவாலிட்டி எஜுகேஷன், 40% மக்களுக்கு மட்டும்தான் access to quality health care. ஆனா இதை நாங்க சொன்னா உடனே யாராச்சும் சொல்லுவாங்க, அது உங்களால தானே, நீங்க தானே இவ்வளவு காலமா இருந்திருக்கீங்க. மலையக வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசும். உண்மையான விடயம் வந்து அங்க இருக்கிறதுல பெரிய பிரச்சனை பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதரவு. ஒரு அரசாங்கமா அதை நீங்க உடைக்கப்ப முழுமையான ஆதரவு. நான் காணி உரிமை வழங்குறேன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த வரவு செலவு திட்டத்துக்கு நான் பச்சை பட்டன் அழுத்தி நான் ஆனா அது எப்படி கொடுப்பீங்கன்னு. அதே மாதிரி கடந்த பாராளுமன்ற அமர்வுல கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து இந்த ஒரு தீர்வு எடுக்கணும் தான் ஆசையை தவிர நான் வந்து உங்களை தாழ்த்தி பேசணும், உங்களை வந்து விமர்சிக்கணும் அது எண்ணம் கிடையாது. அதனால நீங்க சொன்ன வார்த்தையிலே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஜீவன் தொண்டமான் உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதை கிடையாது. கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் வாக்கு கேட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன் ரெண்டாவது முறை. நீங்க வாக்கு கேட்காம தேசிய பட்டியலில் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. யாருக்கு அருகதை இருக்குன்னு மக்கள் தீர்மானிக்கட்டும். அது மட்டும் இல்லாம எனக்கு உங்களை விமர்சிக்கணும்னு இஷ்டம் இல்லை, அரசாங்கத்தை விமர்சிக்கணும்னு இஷ்டம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ஆலோசனை வழங்க முடியும். நாங்கள் வந்து அந்த 5 வருஷம் நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தோம், ஒரு வருஷம் தான் அமைச்சராக இருந்தோம். ஆனா ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தான் வாய்ப்புகள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷன் மேலே வந்து நீங்கள் அங்கே வந்து வாய்ப்புகள் உருவாக்க முடியும். அங்கே இருக்க இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும், ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு நீங்க அங்க ஒரு ஏஜி ஆஃபீஸ் கொண்டு போனா நீங்க அங்க வேலை செய்யற ஊழியர்களுக்கு கொடுக்குற அதே சம்பளத்தை தான் இங்கேயும் கொடுக்க போறீங்க. தயவு செய்து அதை மனசுல எடுத்துக்கோங்க.